அம்மாவோட ஆசை அப்போ உங்களுக்கு உண்டு. ஓம் சக்தி பராசக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. அவதார புருஷர் அடிகளார் பாகம் ஆறு புத்தகத்திலிருந்து குருவின் திருவடி மகிமை. கோடிக்கணக்கான ஜீவராசிகள் இந்த உலகத்தில் வாழ்கின்றன. அவற்றுள் மனித இனமும் ஒன்று. மனிதன் பாவமும் செய்கிறான், புண்ணியமும் செய்கிறான். பாவ புண்ணியத்துக்கு தக்கபடி அடுத்தடுத்து பிறவி அனுபவங்கள் வந்து வாய்க்கின்றன. ஆறு அறிவு பெற்ற மனிதன் மனித நிலையை கடந்து மேலும் முன்னேறி பரம்பொருளோடு ஐக்கியமாகிவிட வேண்டும். அதற்கு தக்கபடி தெய்வ குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும். தெய்வ நிலையை அடைய வேண்டும். முக்தி வீடு பேறுதான் முடிவான லட்சியம். தெய்வ நிலைக்கு முன்னேறிய மனிதன் எந்த ஒரு மூலப்பொருளிடமிருந்து பிரிந்து வந்தானோ அந்த பரம்பொருளிடம் மீண்டும் சென்று ஒடுங்குவதே முக்தி. அதுவே மோட்சம், அதுவே வீடு பேறு, அதுவே ஆன்ம விடுதலை. அந்த ஒரு லட்சியத்தை மையமாக வைத்தே பரம்பொருளான ஆதிபராசக்தி இந்த உலக நாடகத்தை தொடர்ந்து நடத்தியபடி இருக்கிறாள். இந்த உண்மையை புரிந்து கொண்ட ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் எல்லோரும் நம்மை போல ஆசா பாசங்களுக்கு ஆட்படாமல் தெய்வ நிலைக்கு முன்னேறி செல்கிறார்கள். நாமோ கண்டதே காட்சி, கொண்டதே கோலம் என மனம் போன போக்கெல்லாம் வாழ்ந்து பாவ புண்ணியங்களை செய்தபடி செத்து செத்து பிறந்து கொண்டே இருக்கிறோம். இப்படியே பிறவி சக்கரமும் காலச்சக்கரமும் சுழன்று கொண்டே வருகின்றன. பாவ புண்ணியத்துக்கு தக்கபடி உலக அனுபவங்கள். பக்குவம் பெற்று முன்னேற்றுவதற்காக பூமியில் பிறவி எடுக்கிறோம். பிறந்து பிறந்து கர்மங்களை செய்கிறோம். முக்திக்கு வேண்டிய கர்மங்களை மேற்கொள்ளவே பூமிக்கு வந்திருக்கிறோம். தேவர்களாக முன்னேறிய ஆன்மாக்கள் கூட மீண்டும் பூமியில் பிறந்து முக்திக்கு முயல வேண்டுமாம். அதனால்தான் இந்த பூமியை கர்ம பூமி என்கிறார்கள். ஏதோ ஒரு யுகத்தில் எப்படியாவது இந்த உயிர் மோட்சம் பெற்றே ஆக வேண்டும். அதுவரை பிறவிகளும் தொடர்கதை, நமது பயணங்களும் தொடர்கதை. இவற்றையெல்லாம் தெளிந்து அறிந்து செயல்பட வைக்கத்தான் இந்த ஆறாவது அறிவுள்ள இந்த மனித பிறவி.
நாம் கடந்த பிறவிகளில் செய்த பாவங்களில் பலன்கள் நம்மை துன்புறுத்தினாலும் இந்த பிறவியிலாவது கரையேற வழி தேட வேண்டும். இந்த நுட்பமான ஆன்மீக உண்மைகளையெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுத்து கரையேற்ற குரு ஒருவர் தேவை. தெய்வத்தை நமக்கு காட்டிக் கொடுப்பவர் குரு. நம்மை கடவுளிடம் கொண்டு போய் சேர்க்கும் சக்தி பெற்றவர் குரு. நாம் பரிசுத்தமான ஆன்மாக்களாக ஆனால் மட்டுமே மோட்சம் பெற முடியும். அப்படி பரிசுத்தமாகாத நம்மை சுத்தப்படுத்துபவர் ஆன்மீக குரு. அதனால்தான் குரு மூலமாக ஞானம் பெற்று பரிசுத்தம் அடைந்து அதன் பிறகு என்னிடம் வா என்று ஆதிபராசக்தி ஆன்மீக உலகில் ஒரு சட்டம் போட்டு வைத்திருக்கிறாள். குருவருள் இல்லாமல் திருவருள் இல்லை என்று நம் அன்னை ஆதிபராசக்தியே அருள்வாக்கில் சொல்லிக் காட்டி இருக்கிறாள். கடவுளுக்கும் நமக்கும் பாலமாக இருப்பவர் குரு. தெய்வமே குருவாக நம்மிடம் வந்திருப்பது நம் அதிர்ஷ்டம். குருவை விட குருவின் திருவடிக்கே மதிப்பு அதிகம். நம் இஷ்ட தெய்வமே குருவடிவாக வந்திருக்கிறது என்ற நம்பிக்கை ஒருவனுக்கு வரவேண்டும். குருவையும் இஷ்ட தெய்வத்தையும் பிரித்து பார்க்க கூடாது. அப்படி பார்ப்பவனுக்கு எளிதில் முக்தி கிடைக்காது. பல பிறவிகள் எடுத்து அலைய வேண்டியதுதான். ஆன்மீக உலகில் உள்ள ரகசிய உண்மை இது. குருவின் திருவடிகளை உறுதியாக பற்றி கொண்டால் சகலமும் கிடைக்கும். காரணம், குருவின் திருவடி சிறப்பு அத்தகையது. குருவடி சரணம், திருவடி சரணம் என்கிறோம். குருவின் திருவடிகளே நம் இஷ்ட தெய்வமான ஆதிபராசக்தியின் திருவடி. நம் கண்களுக்கு புலப்படாத ஆதிபராசக்தியின் திருவடியை நம்மால் பற்றி கொள்ள முடியாது. அவளே மானிடமாக, பங்காரு பகவானாக, ஆன்மீக குருவாக தன்னை ஒளித்து கொண்டும் பக்தி மிக்கவருக்கு பக்குவம் கொண்டவர்கட்கு தன்னை வெளிப்படுத்தி கொண்டும் நாடகமாடி வருகிறார். அவள் பாதங்களை பற்றி கொள்ள அவளே வழி சொல்கிறாள். அவளே பாதை காட்டுகிறாள். அவளே நமக்கு வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கிறாள். உளவு சொல்கிறாள். ஆன்மீக பரம்பரையில் வந்தவனுக்கு குருவின் மகத்துவம் தெரியும். நாம் தான் ஆன்மீகத்தில் அனாதைகளாக திரிகிறோமே. சில உளவுகளை எல்லையில்லா கருணையோடு சொல்லிக் கொடுக்கிறாள். அவளது எல்லையில்லாத கருணையை தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் அகம்பாவம் கொண்டு வாழ்ந்தால் அவதிப்பட போகிறவர்கள் நாம்தான்.
ஆதிசங்கரர் அம்மாவின் திருவடிகளை சௌந்தரிய லகரியில் புகழ்ந்து போற்றுகிறார். அம்மா, உன் திருவடிகள் எம் போன்ற பக்தர்களை காக்கின்றன, பயத்தை அகற்றுகின்றன. உன்னைத் தவிர வேறு யார் எங்களை காக்க முடியும்? கேட்பதற்கு அதிகமாகவே வரமருளும் தாய் அல்லவா நீ? உன் திருவடியை வணங்குகின்றோம். எம்மை காத்து ஆரோக்கியமாக வாழ ஆசீர்வதிப்பாயாக என்று வேண்டுகிறார். குருவடி என்பது அவரவர் இஷ்ட தெய்வத்தின் திருவடி. இதுதான் சூட்சமம், ரகசியம். புரிந்து கொள்ளுங்கள். விடியலில் படுக்கையை விட்டு எழுகிற போதும், அன்றாட கடமைகளை முடித்து இரவு உறங்கச் செல்லும் முன்பும் அம்மாவின் உருவத்தை மனக்கண்ணில் கொண்டு வந்து நிறுத்துங்கள். மூல மந்திரமோ நூற்றி எட்டு போற்றியோ சொல்லும்போது மானசீகமாக திருவடிக்கு அர்ச்சனை செய்யுங்கள். குருவை இறுகப் பற்றிக் கொள்வது இப்படித்தான். பௌர்ணமியின் போது செய்த பாவங்கள் நீங்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பாத பூஜை செய்வது நல்லது என்று ஒரு அன்பருக்கு அருள்வாக்கில் கோடிட்டு காட்டினாள் அன்னை. இனி பார்வையும் பாதமும் கிடைப்பது அரிது என்றும் சொல்லிக் காட்டியிருக்கிறாள். குரு கீதை சொல்வது: தியானத்திற்கு மூலம் குருவின் மூர்த்தி, பூஜைக்கு மூலம் குருவின் பாதம், மந்திரத்திற்கு மூலம் குருவின் வாக்கியம், குருவின் பாத பூஜை தீர்த்தம். குருவின் பாத பூஜை தீர்த்தத்தை பருகி மிகுதியை தலையில் தெளித்து கொள்ள வேண்டும். அஞ்ஞானத்தை வேருடன் களைவதும் பிறவியையும் காமத்தையும் போக்குவதுமாகிய குருவின் பாத தீர்த்தத்தை ஞானம் பெற வேண்டியும் வைராகியம் வர வேண்டியும் ஒருவன் பருக வேண்டும் என்றெல்லாம் குருகீதை சொல்கிறது. திருவடியின் மகிமைகளை அம்மா இந்த அவதார காலத்தில் பக்தர்கள் சிலருக்கு அனுபவபூர்வமாகவே உணர்த்தியிருக்கிறாள். ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரமாகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.